ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாரம்பரியமிக்க ஒரு சுவையான பழைய ஸ்வீட் தாங்க rava laddu. Rava laddu வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். கொஞ்சம் பொருளை வச்சு எப்படி நம்ம சுவையாக ஆரோக்கியமாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு எவ்வளோ இருக்கோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றது போல் நீங்கள் இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கங்க. ரொம்ப தீர்ந்து போகாமல் அழகாக வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக rava laddu டேஸ்ட்டாக செய்திடலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் ரவை அளக்குறீங்களோ அதுக்கேற்றது போல் மெஷர்மெண்ட் நான் சொல்லிடுறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு போட்டுக்குங்க. அரை கப்பு சர்க்கரை, ஒரு கப் ரவைக்கு அரை கப்பு சர்க்கரை. அதுக்கப்புறம் ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். சர்க்கரையோடு போட்டு மிக்சியில் அடித்து அதில் போட்டு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான், rava laddu இப்போ ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்ச முந்திரியை அதில் சேர்த்துடுவோம். அதுக்கப்புறம் லைட்டாக கலந்து விட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கட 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 கடன்னு நீங்கள் லட்டை பிடிச்சு வச்சிடலாம். குட்டி குட்டி லட்டு பிடிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதிகமான நெய் தேவைன்னா இந்த ஒரு பக்குவத்துக்கு வரும்போது நீங்கள் நெய்யை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட்டி குட்டியாக நம்ம ரவா லட்டை பிடிச்சிடலாம். எத்தனையோ விதவிதமான ஸ்வீட்ஸ் வந்தாலும் ஒரு கல்யாணம், வளைகாப்பு இது போல் நிகழ்ச்சிகளுக்கெல்லாமே நம்ம சீர் கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் தான் நம்ம செய்து கொடுப்போம். இதை நீங்களும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.